குருவே சரணம். குன்றிமணியும் விநாயகப் பெருமானும். குன்றிமணியின் சிறப்புகளை பற்றி இப்பதிவில் பார்ப்போம். விநாயகர் சதுர்த்தி அன்று மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் திருவிற்கு குன்றிமணிகளை கண்களாக பொருத்துதல் நமது வழமை. பளிரென்ற சிவந்த நிறத்துடன் சற்று கூடவே மூக்கு பகுதியில் கருத்த நிறத்தினையும் பெற்று கண்களை கவர்ந்திடும் அழகுடன் விளங்குகின்றது இந்த குன்றிமணி. விநாயகருக்கு உரியதாக இதனை கண்களுக்காக பயன்படுத்துகின்றோம் என்பதனை தாண்டி அரிய சூக்ஷமமும் இதில் மறைந்துள்ளது. இயற்கையாக கிடைத்திடும் உருண்டை வடிவமுடைய பொருட்களில் ஆகர்ஷண சக்தி நிறைந்தவைகளாக இந்த மணிகள் உள்ளன. அதாவது ருத்ராட்சம், தாமரை மணிகள், முத்து போன்று இந்த குன்றிமணிகளும் மிகுந்த தெய்வீக சக்தி நிறைந்தவைகளாக உள்ளன. மிகுந்த விஷம் நிறைந்த மணிகளாக இருந்தாலும் நல்ல மருத்துவ குணங்களையும் உள்ளடக்கியவை இவை. வீட்டிற்குள் வரும் தீய எண்ண அலைகள், கண் திருஷ்டி போன்றவைகளால் ஏற்படும் பாதிப்பினை தடுக்க இம்மணிகளை சிறு துணியில் மூட்டை போல கட்டி வாயிற்படியில் தொங்க விடுவதும் உண்டு. மகாலட்சுமி கடாட்சத்துடன் தனவரவினை ஈர்க்கும் தன்மை உடையவை இம்மணிகள். பண்டை காலத்தில் இம்மணிகளை கோர்த்த ஆபரணங்களை அணிவதும் வழக்கத்தில் இருந்து வந்துள்ளது. தங்கத்தை இதனை வைத்தே அளந்துள்ளனர். இந்த குன்றிமணிகளிலிருந்து வெளிப்படும் அதிர்வுகள் கண்களுக்கு மிக நன்மை தரக்கூடியன. குன்றிமணியை தானமாக அளிப்பதால் கண் நோய்கள் நம்மை அணுகுவதில்லை என்ற நம்பிக்கையும் நமது நாட்டில் உள்ளது. எனவேதான் சிறப்பு மிகுந்த இத்தகு குன்றிமணிகளை விநாயகருக்கு கண்களாக பொருத்துவது நமது வழக்கமாக இருந்துள்ளது. தெய்வீகம் நிறைந்த பொருள் என்றாலும் விஷத்தன்மை உடையவை என்பதால் கை கெட்டாத தூரத்தில் வைத்து பாதுகாப்பாக பயன்படுத்துதலும் அவசியம். குருவே சரணம்.